அமெரிக்காவில் எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தாங்க. இன்றைக்கி போய் தம்பியை ஈவினிங் டே கேர்லேருந்து கூட்டிகிட்டு வரலான்னு போனால் கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேன்னு சொல்லிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் நேரம் கார்லேயே உட்காந்துருந்தோம். அப்புறம் ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லிட்டு டே கேருக்குள்ளே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் தம்பியும். பாவாவுக்கு ஃபோன் பண்ண பாவா வந்தாங்க. வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே இருங்க, நான் என்ன பிரச்சனைன்னு பார்க்குறேன்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்புறம் நிறைய பேரை கூப்பிட்டுட்டு ஒருத்தவங்க வந்து ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. பேட்டரியில் இது காரில் பேட்ரி இல்லாததுனால கார் ஓப்பன் ஆக மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் அவர் அதெல்லாம் பண்ணார். இந்த இப்போ பண்ணுறாருல்ல, இந்த ஒரு ஜாபுக்கு மட்டும்தான் அவருக்கு 13,500 ரூவா கொடுத்தோம். ஸோ மொத்தமாகவே ஒரு நிமிஷம் தாங்க ஆச்சு. அவர் வந்தார், அந்த பேட்ரி ஜம்ப் ஸ்டார்டரை வச்சு ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் பாபா பேசினாங்க. நாங்கள் கடையில் போய் பேட்ரி எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணலான்னு போனோம். பேட்ரி வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு சஜஷன் சொன்னாங்க, ஜம்ப் ஸ்டார்ட் வாங்கலாம், இல்லை பேட்ரி ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கோம். உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.